Hello, Dits and Dahs LABAM எபிசோடுக்கு வணக்கத்துடன் உங்களை வரவேற்கிறேன். நான் யாருன்னு கேட்குறீங்களா? இது என்னோட முதலாவது எபிசோடுங்கிறதுனால என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். என் பேர் புனிதா. நான் பிறந்தது, பள்ளி படிப்பு எல்லாமே நாசரேத்துங்கிற ஊரில் தாங்க. அது என்னங்க இஸ்ரேலில் இருக்குதான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, எங்கள் ஊர் நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் திருச்செந்தூருக்கும் ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம் இவையெல்லாம் ஒரு புகழ்பெற்ற வைஷ்ணவ திருத்தலங்கள். இவங்களுக்கும் திருச்செந்தூருக்கும் நடுவில் எங்கள் ஊர் இருக்குது. ரீசன்ட் ரெஃபரன்ஸ் சொல்லணும்னா இப்போ சமீபத்தில் காலமான புகழ்பெற்ற IAS அதிகாரி பீலா வெங்கடேசன் அவர்களுடைய அப்பா திருவாளர் வெங்கடேசன் IPS அவர்கள் எல்லாருக்குமே பூர்வீகம் எங்கள் ஊர் தான். இங்கே தான் நான் என்னுடைய பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கிராஜுவேஷன் திருநெல்வேலியில் முடிச்சுட்டு post graduation in physics Annamalai university சிதம்பரத்தில் முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்கும்போதே மத்திய அரசுல எனக்கு வேலை கிடைச்சிருச்சுங்க. சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஏர் டிராஃபிக் சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு துறையில என்னோடது கம்யூனிகேஷன் ஆப்ரேஷன்ஸுங்கிற ஒரு விங். அதெல்லாம் நான் வேலையில சேர்ந்தேன். வேலையில சேர்ந்ததுக்கப்புறம் ஊர் ஊரா எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் வரும். சென்னையில் 6 வருஷம், ஹைதராபாத்ல 6 வருஷம், நார்த் ஈஸ்ட்ல இருக்கிற அகர்தலாவில் 2 வருஷம், டெல்லி பாலம் ஏர்போர்ட்ல 3 வருஷம், அதுக்கப்புறமா 21 வருஷம் இந்தியாவோட பவர் சென்டர்னு சொல்லுவாங்கல்ல நியூ டெல்லி, அங்கே ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட கார்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணேன். லாஸ்ட் பெங்களூர் ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆனோடனே என்னோட பயணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, திரும்பவும் தொடங்குது. என் ஒரே பையன் டொரண்டோல கனடால இருக்கிறான். இப்போ நான் அவனோட அங்கே டொரண்டோல இருந்து தான் உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன். இதோட என்னோட இன்ட்ரடக்ஷன் முடிச்சுக்கிறேன். இப்போ நான் ஏன் இந்த சேனல்ல தொடங்கினேன்னா, இப்படி நான் ஊர் ஊரா போனதுனால பல வகையான ஜாதிகள், பல வகையான மக்கள், பல வகையான லாங்குவேஜஸ், பல வகையான ஃபெஸ்டிவல்ஸ், பல வகையான பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே இருக்கிறதுனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்க எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்னோட வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ்ல ரொம்ப சுவாரஸ்யமான எக்ஸ்பீரியன்ஸ்களையும் அது மூலமாக எனக்கு கிடைச்ச சில பாடங்களையும் சில தாட்ஸ்களையும் மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனலை நான் தொடங்கியிருக்கிறேன். போலாமா இந்த எபிசோடுக்கு? இந்த எபிசோட்ல நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறது சமீபத்துல என் வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட்னு சொல்லலாம். எங்க வீட்டுக்கு இந்தியர் அல்லாத ஒருத்தர் வந்தாரு. அவர் வந்தது ஒரு வேலை நிமித்தமா தான் வந்திருந்தாரு, ஒரு சர்வீஸ்க்காக தான் வந்திருந்தாரு. வந்தவர் என்ன பார்த்ததும் அம்மா அப்படின்னு கூப்பிட்டாரு. அது மட்டுமா இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டாரு. கொஞ்ச நேரத்துல நீங்களும் நானும் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டாரு. நம்ப முடியுதா? இல்ல இல்லையா? முழு விவரத்தையும் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்க இது நம்பக்கூடிய கதையா நம்ப முடியாத கதையா நீங்களே சொல்லுங்க, சரியா? இப்ப நம்ம விவரமா கதையை கேட்கலாம். இங்க இப்போ கனடால இந்த வருஷத்துல புது கவர்மெண்ட் வந்திருக்கு. புது கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஹவுஸ் மார்கேஜிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. அப்போ 24 என் பையன் வாங்கும்போது மார்கேஜிங் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஹையராக இருந்தது. அதனால இப்போ அவங்க ரிவைஸ்ட் மார்கேஜிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தான். அப்போ பேங்கோட ப்ராசஸ் அவங்க என்னோட வீட்டை ரீஅசஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க, பேங்க்ல இருந்து ஒரு ஆளை எங்கள் வீட்டோட வேல்யூ அசஸ்மெண்ட்காக அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பையன் சொன்னா, நாளைக்கு வர்றாங்க அம்மா, நான் பிஸியாக இருப்பேன் ஆஃபீஸ் டே, ஸோ அவர் வந்தாருன்னா நீங்கள் கொஞ்சம் அவரை கைட் பண்ணுங்க, வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்ஸையும் காமிங்க, என்ன அவர் கேட்குறாரோ அதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுங்க, தெரிலன்னா என்னைய கேளுங்க. கீழே இருக்கிற கார் பார்க்கிங், அண்டர் கிரவுண்டில் எனக்கு பேஸ்மெண்ட்ல ஒரு கார் பார்க்கிங் இருக்குது, இன்னொரு எக்ஸ்ட்ரா கார் பார்க்கிங் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிங்க, கீழே இருக்கிற ஸ்டோரேஜ் ரூம் கூட்டிகிட்டு போய் காமிங்க அப்படின்னு சொன்னான். நான் 2 மணிக்கு மத்தியானம் வருவான்னு சொன்னார். அப்போ நான் ஒரு கியூரியாசிட்டியில் அவன்கிட்ட கேட்குறேன், தம்பி வர்றது நம்மள மாதிரி பிரவுன் ஆட்களா இல்லை வெள்ளைக்காரங்களா இல்லை கருப்புக்காரங்களான்னு கேட்டேன். ஏன்னா வீட்டை திறந்து உள்ள விடுறதுக்கு முன்னால நான் சாதாரணமாக கேட்குற கேள்விகள் தான், வரப்போறவர் எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. நம்ம வரப்போறவர் சைனீஸ் ஆரிஜின்காரர்னு சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் வரப்போறாருன்னா காலையிலேருந்து எல்லாருமே வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வரப்போறவருக்கு ஒரு ஃபீல் குட் எஃபெக்ட் கொடுக்கணும் இல்லையா, அப்போதானே வேல்யூ அசஸ்மெண்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக காலையிலேருந்து எல்லாம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வேக வேகமாக சாப்பாடுலாம் செஞ்சு பிள்ளைங்களும் 2 பேருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம், மகனும் மருமகனும் வீட்டில் இருந்து வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அவங்க வந்து வந்து சாப்பிட்டுட்டு ஒரு 1:30 மணிக்கு எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் மட்டும் சாப்பிடணும் 1:45 ஆயிடுச்சு. சரி இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் இருக்கு, அவர் வரதுக்குள்ள வேக வேகமாக சாப்பிடலான்னு சாப்பிட உட்காந்தேன்னா கரெக்டாக 1:50 ஆயிடுச்சுங்க. பாதி சாப்பாட்டில் இருந்தால் டைனிங் பெல் அடிச்சுது. ஸோ பார்த்தோன்னா அவர் வந்துட்டாரு. நார்மலி 10 மினிட்ஸ் முன்னாடி வரதில்லை, ஆனால் ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே வந்துட்டாரு. என் ஹஸ்பண்ட் வந்து அவரை கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு அவர்கிட்ட இன்ட்ரடக்ஷன்லாம் முடிச்சுட்டு அவரும் அவரோட அசஸ்மெண்ட் ப்ராசஸை தொடங்கிட்டு இருந்தாரு. நானும் ஒரு ஹாய் சொல்லிட்டு என்னோட லஞ்சை நான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். அவர் திடீர்னு ஃபோட்டோ அசஸ்மெண்ட்காக ஃபோட்டோ எடுக்கணும்னாரு. அப்போ நான் பாதியில சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மள நடுவில் வச்சு ஃபோட்டோ எடுத்தா நல்லா இருக்காதே, சாப்பாடை வச்சுட்டு கை கழுவிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் சாப்பாடை எடுத்துட்டு டேபிள்ல இருந்து எழுந்தோடனே, அம்மா ப்ளீஸ் கண்டினியூ அப்படின்னாரு. அந்த அம்மான்னு சொல்ல கேட்டோடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னடா இது, சைனீஸ்காரர் ஒருத்தர் நம்மளை அம்மான்னு கூப்பிடுறாரு, இவருக்கு எப்படி அம்மாங்கிற தமிழ் வார்த்தை தெரிஞ்சுது? ஒருவேளை ஒரு தமிழ்நாட்டுல வேலை பார்த்திருப்பாரோ, இல்லைன்னா யாராவது இப்போ கனடால நிறைய தமிழியன்ஸ்லாம் இருக்காங்க, எஸ்பெஷலி ஸ்ரீலங்கால இருந்து வந்த தமிழ் செட்டிலர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள யாராவது இவருக்கு நெய்பர்ஸாக இருப்பாங்களோ, அவங்ககிட்ட இருந்து இவர் படிச்சிருப்பாரோ அப்படின்னு நான் வந்து திங்கிங்ல இருந்தேன்.
அவர் அப்புறம் நான் அவரும் அவருடைய வேலையை கண்டினியூ பண்ணார். இந்த சிந்தனையோடய சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் கையெல்லாம் கழுவிட்டு பிளேட்ஸ் எல்லாம் கொண்டு போய் டிஷ் வாஷர்ல போட்டு நான் என்ன பண்றாருங்கிறத பார்த்துட்டு இருந்தேன். என் பையன் மேலேருந்து இறங்கி வந்தான். ரெண்டு பேரும் இன்ட்ரடக்ஷன் பண்ணிட்டாங்க. பையன் கிட்ட வந்து நீங்க இந்தியர்களான்னு கேட்டாரு. அவனு ஆமான்னு உடனே, நீங்க வட இந்தியரா தென்னிந்தியரான்னு கேட்டாரு. அவர் கேட்கிற கேள்வி எல்லாம் ஒண்ணுன்னா நம்மள ரொம்ப ஆச்சரியத்துல கொண்டு போய் விட்டுறதா இருந்தது. நாங்களும் உடனே தென்னிந்தியர்கள் அப்படின்னு சொன்னோம். அடுத்த கேள்வி கேட்டாரு, தென்னிந்தியாவில நீங்க யாரு, எந்த பக்கத்தை சேர்ந்தவங்கன்னு கேட்டாருங்க. அப்படியே பையன் சொன்னா, நாங்க வந்து சதர்ன் மோஸ்ட் பார்ட்டை சேர்ந்தவங்க, தமிழியன்னு சொன்னான். நான் வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டேன், உங்க கல்ச்சரும் எங்க கல்ச்சரும் ஒண்ணு அப்படின்னு. அப்போ அவன் என் பையன் கேட்டா, அது எப்படி அப்படின்னு கேட்டா. எனக்கு ஏற்கனவே அம்மான்னு சொன்னதுல நான் ரொம்ப புல்லரிச்சு போய் உட்காந்துருந்தேன். அதை தவிர அவரு அப்பப்ப நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னையே பாக்குற மாதிரி வேற ஒரு ஃபீலிங் இருந்தது. நான் கூட நினைச்சேன், நம்ம கையில எடுத்து சாப்பிடும்போது அது அவங்களுக்கு ஒரு வேர்டா தெரியுதோ பாக்குறாரோ அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவர் வந்து என்னவோ ஒண்ணு நோட் பண்ணியிருக்கிறாரு, எங்க கல்ச்சரும் உங்க கல்ச்சரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னாரு. உங்க தமிழ் எங்க லாங்குவேஜ்ல மோர் தென் 1000 வேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அப்ப எனக்கு பொறி தட்டுச்சுங்க. நான் இப்ப சமீபத்துல நிறைய யூடியூப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய டிராவல் விளாக் பண்றவங்கெல்லாம் சவுத் கொரியாவுக்கு போய் ஒரு பிரின்சஸ் நம்ம ஊர்ல இருந்து போய் அங்க மகாராணி அங்க ஆனாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சமாதி அதெல்லாமே எடுத்து காமிச்சிருக்காங்க. இந்த வரலாறுங்களெல்லாம் இப்போ யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறதுனால நீங்க கொரியனா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சொல்லிட்டு அவருக்கு பயங்கர ஆச்சரியம். அம்மா நோஸ், அம்மா நோஸ் அவர் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சாரு. உங்க சவுத் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பிரின்சஸ் வந்ததான் எங்க கிங்க கல்யாணம் பண்ணி இங்கதான் ஒரு பெரிய டைனாஸ்டியாவே உருவாக்கிட்டாங்க. அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்த எங்களோட சவுத் கொரியா ரொம்ப செழிப்பா இருந்தது, ரொம்ப பெரிய டைனாஸ்டி ஆயிடுச்சு. அது அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்து வந்த டெசண்டன்ஸ்ல ஒருத்தர் தான் நான் அப்படின்னு சொன்னாரு. அவ்வளோ பெருமையாகவும் அவ்வளவு ரொம்ப ஒரு பாண்டோடையும் அவர் சொன்னாருங்க. சொல்லி முடிச்சுட்டு நீங்களும் நாங்களும் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னாரு. எங்க நாங்களும் அதே சவுத்து தமிழ்நாடை சேர்ந்தவங்க தாங்க, அதே டைனாஸ்டி அவங்க நீங்க சொல்றீங்களா அந்த ஏன்ஷியன்ட் டைனாசிட்டியை சேர்ந்தவங்க தான் நாங்களும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், பாத்தீங்களா நான் சொன்னேன் இல்லையா நீங்களும் நானும் ரிலேட்டிவ்ஸ்னு அப்படின்னு சொன்னாரு. எக்ஸாக்ட்லி the same culture, உங்க வீட்டுல நான் நுழையும் போது நான் பாக்குறது எங்களோட சேம் கல்ச்சர் அப்படின்னாரு. ஆனா அவர் சொல்லல, அப்படி என்ன அவர் எங்க வீட்டுல எங்களோட கல்ச்சரை நோட் பண்ணாருன்னு தெரியல. ஒருவேளை எங்களோட ஃபேமிலி செட்டப்பா இருக்கலாம். பெரியவங்க, அப்பா அம்மா, பிள்ளைங்க, மகன் மருமகன், குழந்தை அப்படின்னு ஒரு ரூஃப் கடியில ஜெனரேஷன்ஸ் லிவ் பண்ற அந்த ஒரு செட்டப் அவர் பார்த்து சொல்றாரா, இல்ல என் டேபிள்ல இருந்த பதார்த்தங்களை பார்த்து சொல்றாரா? ரைஸ், சாம்பார், ரசம், தயிர், பொரியல்னு வச்சு எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா கைக்கு வாய்க்கு ரிலேஷன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து சொல்றாரான்னு எனக்கு தெரியல. ஆனா அவர் சொன்னது என்னன்னா, நீங்களும் நீங்களும் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ட்டாருங்க. பங்காளிங்கிற ஒரு வார்த்தை வரைக்கும் கொண்டு போயிட்டாரு. அவர் சொன்னாரு, இந்த ரிலேஷன் இப்ப உள்ளதில்லை, 2000 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது அப்படின்னு. அப்புறம் சொன்னாரு, இந்த எங்களோட அப்பா, அதாவது அந்த கிங்கோட பேக்ரவுண்ட் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜூயிஷ் கிளான் அப்படின்னாரு. இதை பத்தி நான் கேள்விப்படல, இது புது இன்ஃபர்மேஷன் அவர் கொடுத்தது. இது எங்களோட ஹிஸ்டரியில நாங்க எழுதி வச்சிருக்கோம், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த பிரின்சஸ் பேரு ஹியோ ஹுவாங் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என் பாட்டி மாதிரியே காது வடித்து பாம்படம் தண்டட்டி போல் ஏதோ ஒரு ஆபரணம் காதில் அணிந்திருக்கிறார்கள். ஒற்றுமையை பார்த்தீர்களா?
எங்களோட கல்ச்சரும் தமிழ் கல்ச்சரும் more or less the same culture அப்படின்னு சொன்னாரு. இதை நான் கேட்டு எனக்கு பெருமையான உணர்வு, அதுக்கப்புறம் ஒரு ஏக்கம், அதுக்கப்புறம் ஒரு வருத்தம் எல்லாமே இருந்ததுங்க. நான் போகும்போது உங்ககிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன் அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், போயிட்டு வரேன்னு சொல்லுவேன். உடனே கை கூப்பி என்ன போயிட்டு வரேன்னாரு. அப்புறம் நான் தம்பி போயிட்டு வாங்க, திரும்பி வாங்க அப்படின்னு. என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டாரு. சன் you come again அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னப்ப அவருக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒரு அம்மாவை பார்த்து திருப்தியில பண்ணாரு. எனக்கும் ஒரு பையனோட பேசின மாதிரியே இருந்தது. இந்த ஒரு ஹிஸ்டரி நமக்கு எங்கேயுமே படிக்க கிடைக்கல. இப்ப நிறைய யூடியூபர்ஸ் அங்கங்க பார்த்துட்டு வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்களோட அந்த கூனோட சமாதியில நம்ம பாண்டிய மன்னர்களோட மீன் சின்னம் அங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. அதை பார்த்து நிறைய பேர் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஆனா நம்ம ஹிஸ்டரியில நமக்கு அது எப்பவுமே நம்ம படிச்சதே இல்லை. எவ்வளவோ படிச்சிருக்கோம் ஹிஸ்டரி. 1வது ஸ்டாண்டர்ட்ல இருந்து எடுத்து 10வது ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாரும் கம்பல்சரியா ஹிஸ்டரி படிக்க தான் செய்யறோம். ஆனா நம்மளோட பெருமையை சொல்ற இந்த ஹிஸ்டரியை நம்ம படிச்சதே இல்லை. ஏன் நம்மளுடைய நல்ல ஹிஸ்டரிகள்லாம் நமக்கு மறைக்கப்பட்டதா புதைக்கப்பட்டதா நமக்கு தெரியல. அது இல்லாது கொஞ்சம் ஓவர் ரேட்டடா நம்ம இந்த டவுன்ல இருந்த பீரியட்ல இருந்த ஹிஸ்டரிங்களையே ரொம்ப அதிகமா நமக்கு சொல்லி தரணுங்கிறது என்னோட எண்ணங்க. அடிமையா இருந்தோம், பிரிட்டிஷர்ஸ் அடிமையா இருந்தோம், போராடணும். ஓகே, நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்காக போராடி இண்டிபெண்டன்ஸ் வாங்கியிருக்கோம், இது ஹிஸ்டரியில ஒரு மைல் ஸ்டோன். ஆனா நம்மளோட ஹிஸ்டரி இந்த 200 வருஷத்துக்கு முன்னால உள்ளது இல்லைங்க. நம்மளோட ஹிஸ்டரி 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு அந்த ஹிஸ்டரியை கொரியன்ஸ் நமக்கு சொல்லி தராங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி உங்க நாட்டுல இருந்து ஒரு பிரின்சஸ் வந்தாங்க, எங்களை நல்லா ஆண்டாங்க, அவங்கள இருந்து வந்த சந்ததி நான் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா நம்ம ஹிஸ்டரி அதுக்குள்ளே முன்னால உள்ளது. ஆனா அதெல்லாம் நமக்கு தெரியல. தெரியலன்னா நல்லது நம்ம பெருமைப்படக்கூடிய நம்மளோட ஹிஸ்டரி எங்கேயோ புதைக்கப்பட்டுருச்சு.
இப்ப நிறைய பேர் அதை தோண்டி எடுத்து அதை வெளிக்கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாது நம்மளுடைய ஹிஸ்டரி ஒரு நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையே தொடர்ந்து நம்மளுக்கு தரக்கூடிய ஹிஸ்டரி தேவைக்கு அதிகமா திணிக்கப்படுறதையும் தடுக்கணும். நல்ல, அதாவது நம்மளுக்கு பெருமை தரக்கூடிய, பெருமிதம் தரக்கூடிய ஹிஸ்டரிஸை நம்முடைய பிள்ளைங்களுக்கு சொல்லி தரணுங்கிறது என்னோட கருத்துங்க. எப்படின்னா நம்ம வந்து பிள்ளைங்க எல்லாருக்குமே வீட்டுல என்ன சொல்லி வளர்ப்போம், தாத்தா பாருடா இவ்வளவு பெரிய ஆளா இருந்தாரு, நம்ம அப்பா பாருடா இவ்வளவு நல்லா இருந்தாரு, நீ அதோடய நல்லா வரணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி வளர்க்கும் போது யாருமே உங்க தாத்தா பாருடா அப்படி இருந்தாரு, அப்பா பாருடா அப்படி இருந்தாரு அப்படி சொல்லி வளர்க்கறது இல்லை. நம்ம எல்லாருமே நம்ம வீட்டு பெருமைகளை தான் சொல்லி வளர்க்குறோம். அது மாதிரி நம்ம காலங்காலமா நம்முடைய சரித்திர பெருமைகளையும் நம்முடைய மரபுகளையும் நம்மளுடைய ஒரு காலத்துல நீங்க யோசித்து பாருங்க, நம்ம அந்த இங்க இருந்து ஒரு பெண் போய் அவங்க ராஜாங்கம் பண்ணியிருக்காங்க. சோ ராஜாக்களையும் ராஜாத்திகளையும் உருவாக்குற ஒரு டைனாஸ்டியா நம்ம இருந்திருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேள்வி இல்லை, யாதும் ஊரே எவ்விதமும் எங்கள் சாம்ராஜ்யமேங்கிற அளவுக்கு இருந்திருக்காங்க. ஆனா அது நமக்கு என்ன அதெல்லாம் நமக்கு சொல்லி தராங்க. நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கக்கூடிய ஹிஸ்டரிங்களை அட்டட்டு அட்டா ரொம்ப அதிகமா ஓவர் ரேட்டடா சொல்லி தந்திருக்காங்க. நம்மளுடைய பெருமைகளை நமக்கு உணர்த்தத்தக்க பழைய பெருமைகளை, நம்முடைய பண்புகளை, நம்முடைய உயர்தரமான நன்மைகளை, நமக்கு புகழ்கலைகளை இதெல்லாம் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு படிச்சு தரணும், நம்மளும் படிக்கணும். அது இல்லாம நம்ம ஹிஸ்டரி புதைக்கப்பட்டது நல்ல ஹிஸ்டரிகள் இல்லாம நம்மளுடைய மிக சமீப காலத்து ஹிஸ்டரிங்களை நமக்கு ஓவர் ரேட்டடா நம்ம கற்பிக்கப்பட்டோம். மூணாவது என்னன்னா நம்முடைய பெருமைகள் திருடப்பட்டு போய்விடுகிறது. சமீப காலத்துல நம்முடைய இந்திய அரசாங்கம் அவங்க அயோத்தியாவில இதே பிரின்சஸ்க்கு ஒரு மெமோரியல் கட்டினாங்க. அது எப்படின்னாக்கா இவங்க கொரியர்கள் கிட்ட ஒரு குறிப்பு இருக்குதான். அதுல எப்படின்னா இந்த பிரின்சஸ் இந்த சவுத் தமிழ்நாட்டுல இருந்து போனாங்கன்னு சொல்றாங்கன்னா அவங்க அயோத்தான்னு ஒரு இடத்துல இருந்து கிளம்பி போனதா அவங்கள்ட்ட ஒரு குறிப்பு இருக்கு. இதே அயோத்தாவை அவங்க அயோத்தியால இருந்து போனாங்கன்னு பேர் மாத்தி இந்திய அரசாங்கம் அயோத்தியால அவங்களுக்கு ஒரு மெமோரியல் கட்டிட்டு அந்த பிரின்சஸ் அயோத்தியாவை சேர்ந்தவங்க, அயோத்தியாவிலிருந்து போய் மாறி போங்க, not from southern part of Tamil Nadu அப்படிங்கிறது ஒரு மாதிரி நம்முடைய பெருமை திருடப்பட்டு போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க வைக்கிற மாதிரி இருக்குது. கொரியர்கள் என்ன சொல்றாங்க, எங்க குயின் வந்து ஒரு தமிழ் பொண்ணுன்னு தான் சொல்றாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு எடுத்துதானே பதம் பார்ப்போம். எங்க வீட்டுல இருந்து இந்த கொரியர் சொன்னதுல இருந்து பை அண்ட் லார்ஜ் எல்லா கொரியர்களுக்கும் என்ன ஒப்பீனியன் இருக்குன்னா, அயோத்தியால இருந்து போகல, அந்த இளவரசி நம்ம சவுத் தமிழ்நாட்டுல இருந்து தான் போயிருக்காங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. சோ நம்ம ஹிஸ்டரி நம்ம ஜெனரேஷன்ல திருடப்படுறது தெரியுது. இதையும் நம்ம தடுக்க வேண்டிய முறையில நம்ம தடுக்கல, நம்ம ட்ரை பண்ண வேண்டிய முறையில ட்ரை பண்ணலாம் நம்ம நினைச்சாலும் அதுல என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்ஸ்டன்ட் இருக்குது, இல்ல ஹிஸ்டாரிக்கல் கன்ஸ்டன்ட் என்ன இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அதை பத்தி அறிவு இல்லை. ஆனா நான் ஒரு சாதாரண தமிழ் மகளா என்ன நினைக்கிறேன்னா, விடப்பட்டதை நம்ம தடுத்திருக்கணும். இல்ல அதே பிரின்சஸ்க்கு நம்ம ஊர்லயும் ஒரு மெமோரியல் வைக்க முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கமும் வருதுங்க. இன்னொரு காரணம், இப்படி நம்ம ஹிஸ்டரி திருடப்படுது, புதைக்கப்படுது, இதுக்கெல்லாம் நம்மளுடைய ஒரு அக்கறையின்மை, இல்லைன்னா ஒரு இக்னரன்ஸ், இல்லைன்னா ஒரு ஹிஸ்டரி மேல ஒரு அவேர்னஸே இல்லாதது. எதுக்கு ஹிஸ்டரி? மாடர்ன் வேர்ல்ட்ல எவ்வளோ டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்லாம் போயிட்டு இருக்குது. Artificial intelligence, communication facilities, data science, இப்படியாக உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது பின்னாடி நடந்த ஹிஸ்டரி, ராஜா ஆண்டான ராஜாத்தி ஆண்டான, இதனால நமக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறது நம்மள பல பேருடைய ஒரு நம்ம எஸ்பெஷலி தமிழ்காரங்களுக்கு அதை பத்தி பலருக்கும் ஒரு அபிப்பிராயம் இந்த மாதிரி இருக்கிறதுனாலயும் நம்ம யார் திருடிட்டு போனாலும் நம்ம அதை பத்தி பாதர் பண்ணிக்கிறது இல்லை, யாரும் நம்ம ஹிஸ்டரியை புதைச்சு போட்டாலும் அதை பத்தி நம்ம பாதர் பண்ணிக்கிறது இல்லை, இந்த மாதிரியும் இருக்கும். ஸோ ஹிஸ்டரிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்மளோட ஆணிவேர். வந்த கொரியனை பார்த்து நான் அசந்து பண்ணதே, அவர் தன்னுடைய ஹிஸ்டரியை எப்படியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் தன்னுடைய தாயை பத்தி என்கிட்ட பெருமையா சொன்னாரு, தன்னுடைய தந்தை வழி உறவை பற்றி அவர் அதிகமா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதை பத்தி சொல்ல வந்தாரு, ஆனா அவருக்கு நேரம் இல்லை. காரணம், அவர் வந்து ஒரு வேலை நிமித்தமா தான் எங்க வீட்டுக்கு வந்திருந்தார். எங்க வீட்டுல அசஸ்மெண்ட் முடிச்சுட்டு திருப்பி எத்தனை வீட்டுக்கு போய் அவர் வேலையை முடிக்கணும்னு எங்களுக்கு தெரியல. ஒரு நாள் சமயம் கிடைக்கும் போது நானும் ஒரு ரெனோன்டு யூடியூபரா பஸ்லாம் எனக்கு ஆன பிறகு ஒரு நாளைக்கு அவரை கூட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணணுங்கிறது என்னோட விருப்பம். பார்க்கலாம், காட் will, அதை பார்க்கலாம் நம்ம பின்னால. இப்போ நான் அவர்கிட்ட போய் நான் ஒரு ஐடென்டிட்டியே இல்லாம அவர்கிட்ட என் சேனலுக்கு வந்து பேசுறீங்களான்னு கேட்கும்போது it's not fair. அதனால நான் அவரை கேட்கல. டெஃபினட்டா ஒரு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து ஒரு என் சேனல் கொஞ்சம் பிக்கப் ஆச்சுன்னா ஒரு நாளைக்கு அவரை நான் டெஃபினட்டா உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ பண்றேன். இந்த மாதிரியெல்லாம் நம்முடைய ஹிஸ்டரி புதைக்கப்பட்டது, தேவையில்லாத ஹிஸ்டரி நம்மளால திணிக்கப்பட்டது, ஹிஸ்டரி நம்மளோட திருடப்பட்டது, ஹிஸ்டரி மேல நம்மளுக்கு அவேர்னஸ் இல்லை, அளவு அக்கறை எடுத்துக்கொள்ளல, அதனாலேயே நம்ம ஹிஸ்டரி நம்ம கிட்ட இருந்து தற்காலத்துல திருடப்படுறதா நான் நினைக்கிறேங்க. பாண்டிய மன்னர்களுடைய முத்திரையில இருக்கிற செங்கோல் ரெப்ளிகாவை கொண்டு போய் பார்லிமெண்ட்ல வச்சாங்க. நமக்கு ரொம்ப பெருமை தான். ஆனா கீழேயே உபயம் தமிழ்நாடுன்னு எழுதி வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பின்னால் நாள்ல என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த செங்கோல் ஹர்ஷா டைனாஸ்டில இருந்தது, குப்தா டைனாஸ்டில இருந்து, மௌரியா டைனாஸ்டில இருந்தது, அங்க இருந்துதான் மதுரைக்கு வந்தது, பாண்டியர்கள் வந்து அவங்களுக்கு கீழே தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு புது ஹிஸ்டரி எல்லாம் தொடங்கி வச்சிருக்காங்க. அதனால தமிழ்நாட்டில இருந்து மத்திய நம்முடைய இந்திய யூனியனுக்கு எந்த கான்ட்ரிபியூஷன் செய்தாலும் கீழே உபயம் தமிழ்நாடுன்னு எழுதிதான் கொடுக்கணும், அப்பதான் நம்முடைய ஹிஸ்டரி திருடப்படாம இருக்கும் அப்படிங்கிறது உனக்கு ஒரு பயம் நமக்கு வருது. ஹிஸ்டரி ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்றதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். சிலருக்கு ப்ரெசன்ட் என்ன இருக்குது, அது அந்த ஹிஸ்டரி பழச போய் நோண்டி எடுத்து அது ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஹிஸ்டரி நமக்கு ஐடென்டிட்டி, ஹிஸ்டரி நமக்கு ஆணிவேறு. ஹிஸ்டரி இல்லாம யாராவது ஒருத்தவங்க உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க, பேர் மட்டுமா கேட்பாங்க. உங்க அப்பா பேர் என்ன, பாஸ்போர்ட்ல கேட்கறாங்கல்ல அப்பா பேர் என்ன, நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க, என்னைக்கு பிறந்தீங்க, ஃபுல் சரித்திரமும் கேட்டுட்டு தான் உங்களுக்கு பாஸ்போர்ட் தராங்க. உங்க சரித்திரம்ங்கிறது ஐடென்டிட்டியோட அட்டாச்சான ஒரு டேக்லைன். ஸோ அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயங்கள் நம்மளோட அட்டாச் ஆச்சுன்னா நம்மளோட ஐடென்டிட்டி வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும். ஒரு பெருமை தர விசேஷம்.
இருக்கும்.
ஹிஸ்டரி வேண்டாம், நான் இன்னைக்கு எப்படி இருக்கணும் அதுதான் எனக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல வருவேன். ஒருத்தவங்களுக்கு நல்லா படிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா எக்ஸலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்களோட இன்டெலிஜென்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸையும் பார்த்து ஒரு பெரிய கம்பெனியில அமெரிக்கால அவங்கள ஹையர் பண்றாங்க பெரிய பேக்கேஜ்க்கு. ஸோ இப்போ கம்பெனி அவங்களுக்கு ஹையர் பண்ணிருச்சு, பேக்கேஜ் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. இப்போ என்ன பண்ணணும், அந்த கண்ட்ரியில போய் வேலை பார்க்கறதுக்காக விசா அப்ளை பண்ணணும். அந்த கண்ட்ரி சம்மந்தப்பட்ட கம்பெனி இருக்கிற கண்ட்ரி கிட்ட அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா, நீங்க என்ன உங்களோட ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இன்னைக்கு, உங்களுடைய பிஸ்னஸ் நாலேஜ் என்ன, உங்களோட டேலண்ட் என்ன, உங்களோட ஸ்கில் என்ன, இதெல்லாம் அந்த கண்ட்ரி பார்க்கறது இல்லை. உங்களோட 10 வருஷம் ஹிஸ்டரியை கேட்குறாங்க. 10 வருஷமா நீ எந்த இடத்துல இருந்த, எந்த ஸ்ட்ரீட்ல இருந்த, எந்த அட்ரஸ்ல இருந்த, என்ன பண்ணிட்டு இருந்த, படிச்சிட்டு இருக்கியா, வேலை பார்த்துட்டு இருக்கியா, படிச்சிட்டு இருந்தீன்னா என்ன படிச்சிட்டு இருந்த, வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்ன வேலை பார்த்துட்டு இருந்த, என்ன பொசிஷன்ல இருக்கிற, எந்த கம்பெனிக்கு வேலை செய்யற, அந்த கம்பெனியோட அட்ரஸ் எங்க இருக்கு, எல்லாம் பார்த்து 10 வருஷம் உங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு அந்த உங்களோட ஃபியூச்சர் அந்த கண்ட்ரில இருக்கலாமா இல்லையா அப்படிங்கறத தீர்மானிக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, வரலாறு ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது. நம்மளோட வரலாறு பெருமைக்குரிய வரலாறா இருந்தா அது நம்மளோட ஐடென்டிட்டி, நம்மளோட ஆணிவேர். அது ஸ்ட்ராங்கா இல்லைன்னா நம்மளே இல்லை. பிள்ளைங்களுக்கு நம்மளோட பெருமையான ஹிஸ்டரியை சொல்லி கொடுப்போம். அவங்களுக்கு என்னன்னா அந்த நம்ம ஐடென்டிட்டி கூட அந்த டேக் இல்லைன்னா கொஞ்ச நாள் அது டிசிபேட் பண்ணி போயிடும். நம்மளோட ஐடென்டிட்டியே இல்லாம ஐடென்டிட்டி கிரைசிஸ்குள்ள வந்துருவோம். நம்ம யாரு அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது சமூகத்துல. எல்லாரும் அவங்க ஐடென்டிட்டி சொன்னா யாருன்னு சொல்ல தெரியாமலே போயிடுவாங்க பிள்ளைங்க. ஸோ அந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ்லாம் பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாது. அதனால கட்டாயமா நம்மளுடைய பெருமைக்குரிய ஹிஸ்டரிங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு உதாரணம் எங்க வீட்டுக்கு வந்த அந்த கொரியர் தாங்க. கொரியா நாட்டுல அவ்வளவு ஆணித்தரமா அவங்க அவங்களோட ஐடென்டிட்டி, அவங்களோட ஹிஸ்டரிய பேணி காப்பாத்துறதுனால அவங்க டெக்னாலஜிலையும் எவ்வளோ அட்வான்ஸா இருக்காங்க. நம்மளை காட்டியும் ரொம்ப அட்வான்ஸுங்க. அவங்களோட ரோபோட்டிக் இன்ஜினியரிங்லாம் வேர்ல்ட் கிளாஸ், வேர்ல்ட்ல டாப் கிளாஸ். அப்புறம் அவங்களோட என்னங்க எல்லார் கையிலும் என்ன இருக்கு? சாம்சங் தான் இருக்குது. வீடு வீடா ஹுண்டாய் கார் தான் இருக்குது. இதுக்கு மேல நம்ம சொல்றதுக்கு வேர்ல்டுல எல்லார் கையிலும் எதர் ஐபோன் இல்லைன்னா சாம்சங். கொரியன்ஸ் எல்லாத்துலயும் அட்வான்ஸ்டா இருக்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்களோட ஆணிவேர், அவங்களோட ஐடென்டிட்டி அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம நம்மளோட பிள்ளைங்களுக்கு ஐடென்டிட்டி, நம்முடைய பெருமையான சரித்திரங்கள் எல்லாத்தையும் படிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இன்சிடென்ட்ல எங்க வீட்டுக்கு வந்த இந்த கொரியர் எனக்கு படிச்சு தந்த பாடம். அதை நான் உங்களுக்கும் சொல்றேன். அதோட இந்த எபிசோட நான் முடிச்சுக்கிறேன்.
Dits and Dahs YouTube channel airborne ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உடனே ஒரு லைக் கொடுங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்க கோ ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.